Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து நான் இப்போ குடியிருக்கிற வீட்டை தான் ஹோம் டூராக உங்களுக்கு காட்ட போகிறேங்க. முதலும் கடைசியுமாக வீடு வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள் வீடு காலி பண்ண போகிறோம். காலி பண்ணும்போது இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். எனக்கே ஒரு மெமரிஸாக இருக்குங்க, இந்த வீட்டில் நாம் இருந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. நம்ம ஒவ்வொரு வாடகை வீட்டில் இருக்கும்போதும் நம்ம வீடியோ எடுத்து வச்சுருப்போம். ஆனால் ஃபோனு ஃபால்ட் ஆகிடுச்சு, இல்லை வந்து அது மிஸ் ஆகிடும் வீடியோ. அந்த மாதிரி எனக்கு ரெண்டு மூணு வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. இந்த வீடியோ நான் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணும்போது எப்போ வேணாலும் இந்த வீடியோவை நான் பார்த்துக்கலாங்க. அழகாக நம்ம கதவு ஓப்பன் பண்ண உடனே இந்த ஒரு விநாயகர், இது வந்து பாயில் வரைஞ்ச விநாயகர் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க. இதை நான் ஸ்பெஷலாகலாம் ஒன்றும் வாங்கலைங்க. நாங்கள் பூக்கடை வச்சுருக்குறோம் அப்படின்றதுனால விநாயகர், பெருமாள் தாயார் ஃபோட்டோ இதெல்லாமே வச்சுருப்போம். இந்த விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்றதுனால இது வந்து வீட்டில் நம்ம டோரை ஓப்பன் பண்ண உடனே விநாயகர் தான் நம்மளை வரவேற்பார். அந்த கண்ணெல்லாம் பாருங்கள், சில டிராயிங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் விநாயகர் ரொம்ப அழகாக அம்சமாக எனக்கு அமைஞ்சாருங்க. அங்கே ஒரு ஹேங்கர் மாதிரி மாட்டி அந்த இடத்துல மாட்டிட்டு வந்தேன். அந்த நம்ம மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து நேராக வந்தோம் அப்படின்னா ஒரு கண்ணாடி மாட்டி வச்சுருக்கிறேன். கீழே வந்து ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. இது ரெண்டு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் உங்களுக்கு அப்புறமா நான் காட்டுறேன். இது ஒரு பெட்ரூம். இது வந்து கொஞ்சம் சின்ன பெட்ரூமு. இன்னொன்று வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. இப்போ இந்த பெட்ரூம் திறந்து உள்ளே போனோம் அப்படின்னா பெருசாலாம் ஒன்றும் இருக்காதுங்க. ஒரு சேரு, ஒரு சிஸ்டம் இருக்கும், பீரோ, துணியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். அது வந்து ஸ்க்ரீன்லாம் துவைக்க போட்டிருக்கிறேங்க. குட்டி பெட்ரூம் தாங்க அது. இந்த பெட்ரூம்லேயும் சரி ஹால்லேயும் சரி எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தா பால்கனி தாங்க. மேலே கூட நிறைய சாமான்லாம் கிடையாதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் சாமான்லாம் எடுத்து நான் வந்து இன்னொரு பெட்ரூமில் தான் எல்லாத்தையுமே எடுத்து நீட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும்னு சொல்லி இங்கே ரெண்டு பீரோ, ஒரு பீரோ வந்து அப்பா கல்யாணத்தப்போ வாங்கி கொடுத்தது. இன்னொரு பீரோ வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நாங்களே வாங்கினது. அந்த ரெண்டு பீரோலையும் என் ட்ரெஸ் தாங்க இருக்கும். இந்த காமெடியிலலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அது எப்படியோ சேர்ந்துடுதுங்க. இப்போது இந்த டோர் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கே ஒரு பால்கனி இருக்கும். பெட்ரூமில் ஒரு பால்கனி. இந்த பால்கனியில் அவ்வளோவா நான் வர மாட்டேங்க. ஏன்னா பையன் வந்து படிக்கிறது, அவனை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நான் ரொம்ப அதிகமாக இருக்கிறது ஹாலில் இருக்கிற பால்கனியில் தான். இங்கே ஒரு டஸ்டர் வச்சுருக்கேன், ஒரு பானை வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். வேறு எதுவுமே இருக்காதுங்க இங்கே. ஆனால் இங்கேருந்து வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவரால் இங்கே ஒரு கண்ணாடி, சின்னதாக ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து மாய்ஸ்சரைசரு, சீப்பு, இந்த மாதிரி பொருளெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இங்கே.
இங்கே ஒரு ஹேங்கர் இருக்கும். ரெயின் கோட்டு, நான் கொஞ்சம் துணியெல்லாம் மேலே எடுத்து போய் காய வச்சுருக்குறேங்க. இந்த மழை சீசன் அப்படின்றதுனால. நாங்கள் வந்து இப்போ ரெண்டாவது செகண்ட் மாடியில் தான் இருக்கிறோம். அப்போ கூட பாருங்கள், அந்த செவுத்துலலாம் ஈரம் பட்டு புது வீடு தான் இது. ஒரு ரெண்டரை வருஷம் தான் ஆகுது. ஃபஸ்ட் டைம் நாங்கள் தான் வந்தோம் இந்த வீட்டுக்கு. இருந்தாலும் செவுத்துலலாம் அப்படியே தண்ணி பட்டு பட்டு ஒரு மாதிரி கரையாக இருக்குது பாருங்கள். தண்ணி அப்படியே ஊறுது உள்ளே. அந்த பெட்ரூம்லேருந்து வெளியே வந்தோம் அப்படின்னா ஹால்லே வந்து ஃப்ரிட்ஜு. இந்த வீட்டுக்கு வந்து நான் வாங்கின ஃப்ரிட்ஜு சாம்சங். இதுக்கு முன்னாடி வந்து வேர்ல்பூல் வச்சுருந்தேங்க. அது கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்றதுனால இது வாங்கினேன். அப்படியே நேராக போனால் இங்கே கிச்சனுங்க. இந்த கிச்சனில் தான் நான் நிறைய வீடியோஸ் எடுத்திருப்பேன். அதுவும் அந்த பூஜை ரூம் பூஜை வீடியோஸ் தான் நிறைய எடுத்திருப்பேன். நான் கிச்சனே ஒரு ரெண்டு மூணு தடவை தான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். த்ரீ பர்னர் ஸ்டவ் இருக்குது. இங்கே இருக்கிற ஸ்டாண்டெல்லாம் எடுத்து கழுவி போட்டுருக்குறேங்க. அதனால் அந்த பொருளெல்லாம் அப்படியே கீழே வச்சுருக்கிறேன். ரொம்ப நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கும் போது நான் உங்களுக்கு காட்டல. அதாவது நான் ஹோம் டூரே போடலை. கேட்டிருந்தாங்க ஒரு நாலஞ்சு பேர் ஹோம் டூர் போடுங்க. நிறைய பேரெல்லாம் கேட்கலங்க, கொஞ்சம் பேர் தான் கேட்டிருந்தாங்க. நான் ஹோம் டூர் போடலை, நம்ம சொந்த வீட்டில் போய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைசியாக வீடு காலி பண்ணும்போது நமக்கு ஒரு மெமரி வேணுமேன்றதுக்காக இப்போ ஹோம் டூர் எடுத்துருக்குறேங்க. இங்கே வந்து இந்த சிங்க்குக்கு மேலே வந்து ஒரு ஆர்கனைசர் மாட்டி அதில் தான் சப்பாத்தி கட்டையெல்லாம் வச்சுருக்கிறேன். சாமான்லாம் தேய்ச்சி வச்சுருக்கிறேன். கீழே வந்து செக்கு எண்ணெய்ங்க, நல்லெண்ணெய் ஒன்று, கடலை எண்ணெய் ஒன்று, பூண்டு, முட்டை பாக்ஸ் காலியாக இருக்குது. இங்கே வெங்காயம் தக்காளியெல்லாம் வச்சுக்கிறது. அதாவது வந்து நார்மலாக பார்க்கும்போது எல்லார் வீடும் இப்படி தான் இருக்கும். வீடியோக்காக வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி ரொம்ப நீட்டாக நிறைய வீடியோஸ் பார்த்துருக்குறேன். ரொம்ப நீட்டாக இருக்கும். எப்போவுமே அப்படி மெயின்டைன் பண்ணுவாங்களா அப்படின்ற டவுட் எனக்கு இருக்குங்க. ஓரளவுக்கு நீட்டாக வச்சுப்பேங்க நான். அதனால் ரொம்ப நீட்டாக வச்சுப்பேன், ரொம்ப ஆர்கனைஸ்டாக வச்சுப்பேன் அப்படிலாம் கிடையாது. இந்த ஒரு ஸ்டாண்ட்லேயே எல்லா பாத்திரமும் அடங்கிடுங்க. நம்ம சாப்பிட்ற பிளேட்டு, கிளாஸு, அதுக்கப்புறமா வந்து லஞ்ச் பாக்ஸுங்க, இந்த மாதிரி எல்லாமே அதிலே அடங்கிடும். இது மளிகை சாமான் மீதமாக இருக்கிறதெல்லாம் ஒரு டேக் போட்டு இங்கே வச்சுருவேன். கச்சா முச்சான்னு போட்டு வச்சுருக்கிறேன். எல்லாம் எடுக்கணுங்க. அதே போல் மளிகை சாமான் காலியானதெல்லாமே கழுவி போட்டுட்ருக்கிறேன். மளிகை சாமான் இருக்கிற சாமான் மட்டும்தான் இங்கே இருக்குது. எதெல்லாம் காலி ஆச்சோ அதெல்லாம் நம்ம கழுவிட்டு பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா புது வீட்டில் போய் ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதேமாதிரி இந்த பூஜை இதெல்லாம் வந்து தனியாக ஒரு இடத்துல அடுக்கி வைக்கணுங்க. நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற பொருளெல்லாம் வந்து தனியாக ஒரு அட்டை பாக்ஸில் எழுதி நம்ம அடுக்கி வச்சுக்கணும். நம்ம புது வீட்டுக்கு போகிறோன்னா முதல்ல வந்து கிச்சனையும் பூஜை அறையும் ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த இடம்தான் வந்து மோஸ்ட்லி எல்லா வீடியோஸ்லும் இந்த இடத்துல தான் இருக்கும். இது என்ன கட்டை வச்சுருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து தேவதாரு கட்டைங்க. ரொம்ப விசேஷம் வீட்டில் இருந்தாலே அப்படின்னு சொன்னாங்க.
ஓமத்துக்காக நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஒரு சின்ன கட்டையே வந்து ஐநூறுரூபா. காட்டில் தாங்க கிடைக்கும். அது ரொம்ப உள்ளே போனோமா காட்டில், எல்லாருக்குமே ஈஸியாக கிடச்சிடாது. நாங்கள் மெயினாக ஓமத்துக்கு கிரகப்பிரவேசத்துக்கு அப்போ ஓமத்துக்காக அந்த கட்டை வாங்கிட்டு வந்தாங்க. அதுலேருந்து ரெண்டு மூணு கட்டை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்பா வீட்டுக்கு ஒன்று, அம்மா அதோட தங்கச்சி வந்து கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை பூஜை அறையில் வைக்கிறதோ இல்லை வாசலில் நல வாசலில் கட்டி வச்சாவே ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. இந்த தேவதாரு கட்டை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த பூஜை அறைக்கு மேலே சாமான், இங்கேருந்த சாமான் மொத்தமே எடுத்துட்டேங்க. எல்லாமே அட்டை பாக்ஸில் தான் போட்டு வச்சுருந்தேன். அந்த சாமான்லாம் மொத்தமாக எடுத்துட்டு நல்லா டஸ்ட் அடித்து க்ளீன் பண்ணி எடுத்து அந்த மாஸ்டர் பெட்ரூமில் வச்சுருக்கிறேன். நான் பூஜை அறை எவ்வளோ வேலை இருந்தாலும் பூஜை அறையில் வந்து பூ சாத்தி ஒரு தீபம் ஏற்றுறது மட்டும் மறக்கிறது இல்லைங்க. இப்போ கழுவுன சாமான்லாம் மிச்சம் இருக்கிறதெல்லாம் இங்கே தான் எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்குது, எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. வீடு காலி பண்ண போகிறோன்னா எப்படி வீடு இருக்கும் நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா ஹாலுக்கு போகலாம். ஓவரால் என்னுடைய கிச்சன் இப்படி தான் இருக்கும். இது வந்து ஓரளவுக்கு நார்மலாக ரெண்டு பேர் நின்று சமையல் பண்ணுற அளவுக்கு ஓரளவுக்கு நார்மலான கிச்சன் தான். இப்போ நாங்கள் கட்டியிருக்கிற கிச்சன் வந்து ரொம்ப காம்பேக்டான கிச்சன். ஒரு ஆள் நின்று தாங்க சமைக்க முடியும். அந்த மாதிரி தான் எனக்கு அமைஞ்சது. ஆக்சுவலாக வந்து புது வீடு கட்டும்போது நான் ஆசைப்பட்ட விஷயம் ரெண்டு. ஒன்று வந்து பூஜை அறை தனியாக வேணும், இன்னொன்று இன்னொன்று வந்து கிச்சன் வந்து கொஞ்சம் பெருசாக வேணும்னு சொல்லி. பட் எனக்கு ரெண்டுமே அமையலைங்க. இடம் ரொம்ப சின்ன இடம், இருக்கிற இடத்துல வச்சு நம்ம வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன காம்பேக்ட் கிச்சனும் நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டா போதும் போதும் அப்படின்ற நிலைமைக்குங்க. இந்த விநாயகர் வந்து கிரகப்பிரவேசத்துக்கு எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த விநாயகர். ஒரு குட்டி பையன் காட்டுவான் பாருங்கள் வீடியோவில், அவங்க தான் இதை கிஃப்ட் பண்ணது. அவன் வந்து எப்பவுமே அப்பா அம்மா அப்படின்னு தான் கூடுவான். அம்மா உங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். என்னப்பா கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன்னா சாமி. என்ன சாமினா இப்படி உக்காந்துட்ருக்குமே ஒரு மாதிரி உக்காந்து காமிச்சான். எலிஃபண்ட் சாமி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க அந்த சாமி. இங்கே வந்து கல்லுப்பு பரிகாரம் எப்போவுமே செஞ்சு வைக்கிறதுங்க, மிஸ்ஸே பண்ண மாட்டேன் நான். இது வந்து ரவுட்டரு. இது வந்து ரவுட்டர் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு லேண்ட்லைன் ஃபோன் யூஸே பண்ணுறது கிடையாது. டஸ்ட் அடியாமல் இருக்கணுன்றதுக்காக மூடி வச்சுருக்கிறேன். பக்கத்தில் வந்து ஒரு ஓப்பன் செல்ஃப் இருக்குது. எல்லாமே டஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் மூடி வச்சுருக்குறேங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது அந்த இடம். இப்போ கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்குது. இது தாங்க என்னுடைய லாக்கர்னே சொல்லலாம். எனக்கு தேவையான பொருளெல்லாம் இதில் தான் இருக்கும். பொட்டு பாக்கெட்டு, மாய்ஸ்சரைசரு, இந்த மாதிரி ஜுவல்ஸு எல்லாமே வந்து எப்பயாச்சும் போகிறது. கவரிங் நகை போட்டால் அந்த அளவுக்கு ஒத்துக்காதுங்க. இருக்கிற நகையெல்லாம் விற்றுட்டேன்னு தெரியும். அதனால் ரெண்டு செட்டு வந்து கவரிங் வாங்கி வச்சுருக்கிறேன். எங்கேயாவது வெளியே போனால் போட்டுக்கலாம்னு சொல்லி இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து ஏற கட்டினேங்க. பேக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வர்றவங்க வந்து டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு ஆர்கனைசர். இதுலேயும் வந்து கச்சா முச்சா தாங்க போட்டு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் எது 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 எதில் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வேறு இதில் மாற்றிட்டு இதெல்லாமே கழுவி போட்டுட்டு எடுத்துகிட்டு போனோங்க.
இது வந்து தேக்கு மர டெஸ்க்கு. நாங்களே எங்கள் தோட்டத்துலேருந்து மரம் எடுத்துகிட்டு வந்து இதை செஞ்சோம். இதில் முக்கியமான திங்ஸ் எல்லாம் இதில் வச்சுருப்பேங்க. இதுக்கு கீழே மிளகா தனியா அரைக்கணும்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு அந்த மழையில் அதெல்லாம் எதுவுமே அரைக்கல, அப்படி அப்படியே இருக்குது. இதுதான் வந்து ஹாலில் ஒரு பகுதி. டிவி ரிப்பேருங்க, ரிப்பேருக்கு கொடுத்துருக்குறேன் டிவி. இங்கே வந்து நல்லா பெரிய ஜன்னல். ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா காற்று நல்லா வருங்க, வெளிச்சம் சூப்பராக இருக்கும். நம்ம லைட்டே போடாமல் இருக்கலாம், அந்தளவுக்கு நாலா பக்கமும் வெளிச்சம் நல்லாயிருக்கும். இங்கே ஒரு கண்ணாடி போட்டுக்கிறோம், மேலே ஒரு வால் கிளாக் இருக்குது. அதே போல் இந்த பக்கமும் ஒரு ஜன்னல், பெரிய ஜன்னல். நிறைய கேலண்டர் தாங்க எங்கள் வீட்டில் இருக்கும். இங்கே ஒரு சோஃபா இருக்குது. சோஃபாக்கு பக்கத்துலேயே ஒரு காட் இருக்குது. இது சிங்கிள் காட்டு. இப்போ ஹாலில் உட்காந்து டிவி பார்க்குறோம் அப்படின்னாக்கா இந்த காட் போட்டுட்டு படுத்துப்பாங்க. இல்லை யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் இதில் படுத்துக்கிறதுக்காக இங்கே ஒரு காட் இருக்குது. சோஃபா, சோஃபாக்கு முன்னாடி டீப்பாய், டீப்பாய் பக்கத்தில் ஒரு சேர் போட்டிருக்கிறேன். இங்கே வந்து ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குங்க. இது வந்து நார்மல் பாத்ரூம், ஒரு அட்டாச்சு பாத்ரூம், ஒரு நார்மல் பாத்ரூம். இந்த இடத்த வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் சாமான்லாம் கழுவி வச்சுருக்கிறேன், ஸ்பூன் எல்லாமே கழுவி வச்சுருக்கிறேன். இந்த இடம் தாங்க நான் ரொம்ப லைக் பண்ணுற இடம், இந்த இடம்தான். இந்த இடத்துல நின்று தான் அழகாக அந்த வியூவை பார்க்குறது, மழையை ரசிக்கிறது, காஃபி குடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே இந்த இடத்துலேருந்து தான். இந்த இடத்த தான் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து குருவி எப்போவுமே வந்து இந்த இடத்துல மூணு செட் ஆஃப் குருவி வந்து கூடு கட்டுங்க. இது கட்டியிருக்குங்களா, அது அதுக்கு மேலே ஒரு செட்டு, அதுக்கு மேலே ஒரு செட்டு. நம்ம வீடு காலி பண்ண போகிறோம் அப்படின்றதுனால நான் இங்கே வந்து கூ அந்த கூடு கட்டுறதுக்கான அந்த இதுவெல்லாம் எடுத்துட்டேன். ஆனாலும் ரெண்டு குருவிங்க தினமும் வந்து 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 இடம் பார்த்துட்டு போயிருந்தாங்களா, மனசு கேட்காம ஒரு அட்டை பாக்ஸ் வச்சேன். அழகாக ரெண்டே நாளாக கூடு கட்டிட்டு இப்போ இருக்காங்க அவங்க அந்த கூட்டுக்குள்ளே. வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்கும். இங்கேருந்து காஃபி குடிச்சிட்டே மழையை ரசிக்கும் போது செம்ம சூப்பராக இருக்குங்க. நிறைய வீடியோஸ்லாம் நான் இந்த இடத்தையும் காமிச்சிருப்பேன். அப்படியே வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், மாஸ்டர் பெட்ரூம். இப்போ அந்த மாஸ்டர் பெட்ரூமை கொடோனாக மாற்றி வச்சுருக்கேன். இங்கே ஒரு பெட்ரூம், அது பக்கத்துலேயே இன்னொரு பெட்ரூம் இருக்குங்க. இதை தான் வந்து சாமானெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கி இந்த இடத்துல தான் வச்சுருக்கேங்க. பித்தளை சாமான் ஒரு இடத்துல, ஸ்டீல் சாமான்லாம் ஒரு இடத்துல, அதுக்கப்புறமா வந்து வீட்டில் மேலே பரண் மேலே இருந்த பாக்ஸ்லாம் அட்டை பாக்ஸ் அட்டை பாக்ஸாக எடுத்து இந்த இடத்துல தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எடுத்துன்னு போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம எடுத்து, அதாவது வீடு இன்றைக்கி தான் ஷிஃப்ட் பண்ண போகிறோன்னா இன்றைக்கே எடுத்து ஏற கட்டுறதை விட ஒரு நாள் முன்னாடியே நம்ம இதெல்லாம் எது எது நமக்கு தேவை, எது எது நமக்கு தேவையில்லை அப்படின்னு ஒதுக்கி நம்ம எடுத்து வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டக்கு டக்கு டக்குன்னு அது வர்றவங்க இப்போ ரெண்டு பேர் மூணு பேர் வராங்கன்னா ஒவ்வொரு பொருளாக எடுத்து கீழே எடுத்துமே வச்சு நம்ம அங்கேயே எடுத்துமே அரேஞ்ச் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஆல்மோஸ்ட்டு எல்லா சாமானுமே கழுவி தாங்க வச்சுருக்கிறேன்.
ரொம்ப டஸ்டியாக இருக்கிறதெல்லாம் கழுவி வச்சுருக்கிறேன். இல்லை யூஸ் பண்ணாமல் அட்டை பாக்ஸில் இருக்க சாமான்லாம் அப்படியே இருக்குது. நம்ம என்ன தான் சாமானே வாங்க வேண்டாம், வீடு காலி பண்ணும்போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு சொல்லி சாமானை ஒதுக்கி வச்சாலும் எப்படியோ சேர்ந்துடுதுங்க சாமான். பாருங்கள், உண்மையிலே இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. இந்த மிஷின் தப்பிங்களா ஒரு சிஸ்டர் கேட்டாங்க. மூணு மாதம் கிளாஸ் போனேங்க ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு, சின்ன சின்ன இதெல்லாம் தைக்கிறதுக்காக போனேன். ப்ளவுஸும் தைச்சிருப்பேன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ப்ளவுஸ் தைச்சிருப்பேன். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது ப்ளவுஸ் தைக்கிறத விட்டுட்டேங்க. புடவை ஓரம் அடிக்கிறது, குர்தா ஓரம் அடிக்கிறது இதெல்லாம் பண்ணிப்பேன். பக்கத்துலேயே வந்து வுட் செல்ஃப் ஒன்று இருக்குது. இதையும் ரொம்ப நீட்டாக தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இது தேவையில்லாத பொருளெல்லாம் எடுத்துகிட்டு இதையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணணுங்க. ஒரு சிலர் கேட்கலாம், ரொம்ப நீட்டாக இருக்கும்போது நீங்கள் போடாமல் இப்போ போட்டிங்களே அப்படின்னு சொல்லி. நார்மலாக எல்லார் வீடும் இப்படி தான் இருக்கும், எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். நம்ம வீடியோக்காக வேண்டி வேணால் கொஞ்சம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கலாமே தவிர மற்றபடி நார்மலாக எப்படி என் வீடு இருக்குமோ அதே மாதிரி தாங்க உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன். இப்படி தான் இருக்குது சாமான்லாம் எடுத்து இதெல்லாம் எப்போ கொண்டு போய் நம்ம புது வீட்டில் அரேஞ்ச் பண்ணி நமக்கு செட் ஆகிறதுக்கு ஒரு மாதம் ஆகிடுங்க. என்ன தான் நம்ம சொந்த வீட்டுக்கு போகிறதா இருந்தாலும் நம்ம வாடகை வீட்டில் பழகன பழகிட்டு திரும்ப போகணுன்னும் போது அங்கே போய் செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகத்தான் செய்யும். அவ்வளோதாங்க எங் என்னுடைய வீடு ஓவரால் இப்படி தான் இருக்கும். இது ரொம்ப நாளாக நான் ஷேர் பண்ணணும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். கடைசியாக வீடு காலி பண்ணும்போது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. எங்கள் வீடு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நீட்டாக வச்சுருக்கிறேன்னா இல்லை வந்து ரொம்ப நாஸ்தியாக வச்சுருக்கிறேனா அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.